வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, கூட்டுறவு வங்கிகளில் பொது நகைக்கடன் தள்ளுபடி. அது குறித்து வெளியான முக்கிய அறிவிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடந்த தேர்தலில் வந்து 5 சவரன் வரைக்கும் நகைக்கடன் தள்ளுபடின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தற்போதும் தேர்தல் வரப்போகுது. இது வரைக்கும் யாருமே இன்னும் தேர்தல் அறிக்கையில் நகைக்கடன் தள்ளுபடி பற்றி வாய் திறக்கலை. பட் ஒருத்தர் சொன்னால் போதும், போட்டி போட்டுக்கிட்டு மற்றவங்க சொல்லுவாங்க. ஆல்ரெடி நிறையா இடங்களில் வந்து நகைக்கடன் இப்போ கொடுக்கறது இல்லை. ஸோ அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இந்த முறையும் அறிவிப்பு இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தம் எவ்வளோ நகைக்கடன் வந்திருக்கு அப்படிங்கிற கணக்கையும் கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 2 பேர் தான் அறிவிக்க போகிறாங்க, ஏடிஎம்கே ஆர் டிஎம்கே. ஸோ 2 பேருமே கட்டாயம் அறிவிப்பாங்க. ஒருத்தர் அறிவித்தா போதும், இன்னொருத்தர் கட்டாயம் அறிவிச்சிருவாங்க. ஸோ போன முறை வந்து 5 சவரன் அப்படிங்கிறது விலையெல்லாம் கம்மி. இந்த முறை விலை அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற காரணத்தினால எந்த மாதிரி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. 5 சவரன்னு சொன்னால் அது கட்டுப்படி ஆகாது. ஸோ அதனால ஃபில்ட்ரேஷன் கட்டாயம் நிறைய இருக்கும். என்னென்ன ஃபில்ட்ரேஷன் இருக்கலாம் அப்படின்னா, போன முறை வாங்கினவங்க தள்ளுபடி கிடைச்சவங்களுக்கு இந்த முறை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பட் விவசாய கடன் அப்படி எதுவும் கொடுக்கல. போன முறை தள்ளுபடி ஆனவங்களுக்கு இந்த முறை ஆகுது. ஸோ அதனால அப்படி பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. அதனால் 5 சவரன் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அமௌண்ட் வரைக்கும் வாங்கினவங்களுக்கு வந்து தள்ளுபடி அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக 1.5 லட்சம் வரைக்கும் உள்ளவங்களுக்கு வாய்ப்பு. அந்த மாதிரி 1.5 லட்சம் ஆறு 2 லட்சம் இதுக்குள்ளே 5 சவரன் அல்லது 1.5 லட்சம் ஆறு 2 லட்சம் இதுக்குள்ளே வாங்கினவங்க எலிஜிபிள். இந்த மாதிரி ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. மொட்டையாக 5 சவரன் அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது ரொம்ப ரொம்ப கட்டுப்படியாகாமல் போயிடும். அதனால அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அல்லதுன்னு ஒரு வார்த்தையை போட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த அமௌண்ட்டு இப்போ சொல்லுவாங்களாங்கிறது டவுட்டு. ஏன்னா பின்னாடி ஃபில்ட்ரு போடும்போது அந்த அமௌண்ட்டை பற்றி சொல்லலாம். இப்போதைக்கு மொட்டையாக 5 சவரன் ஆறு 4 சவரன் ஆறு 3 சவரன் இப்படி கூட கொடுக்கலாம், சொல்லலாம். கடந்த 2021லையும் இந்த மாதிரி நிறைய பேர் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இவங்கன்னா தள்ளுபடி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ 2021லேயும் பிப்ரவரி மாதம்தான் இந்த தள்ளுபடியை அறிவிப்பை, ஐ மீன் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. 5 சவரன் தள்ளுபடின்னு டிஎம்கேவும் 6 சவரன் தள்ளுபடின்னு ஏடிஎம்கேவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போவும் பிப்ரவரி மாதம் வரப்போது எலெக்ஷன் அறிவிக்க போகிறாங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து இந்த தள்ளுபடியை பற்றின அறிவிப்பு இருக்கலாம். அதே நேரத்தில் அது 5 சவரனா 4 சவரனா 3 சவரனா அல்லது சவரன் ப்ளஸ் அமௌண்ட் அப்படி மிக்ஸ் பண்ணி சொல்கிறாங்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இதை பற்றின அடுத்தடுத்த அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கீழே ஹைப்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. நன்றி.